அத்தியாயம் முப்பத்தி ஏழு சாவடி ஊர்வலம் இந்த அத்தியாயத்தில் வேதாந்தத்தின் சில கருத்துக்கள் பற்றி ஹேமாத் பந்த் சிலவற்றை குறிப்பிட்டுவிட்டு சாவடி ஊர்வலத்தை வர்ணிக்கிறார் முன்னுரை சாயியின் வாழ்க்கை புனிதமானது அவரது அன்றாட நடைமுறை ஒழுக்கம் புனிதமானது அவரின் வழிகளும் செயல்களும் விவரிக்க இயலாதவை சில நேரங்களில் அவர் பிரம்மானந்த பெருநிலையில் தெய்வீக ஆனந்தத்தில் இருந்தார் மற்றும் சில சமயங்களில் ஆன்ம அடக்கமாக இருந்தார் ஏராளமான பல செயல்களை செய்தாலும் சில சமயங்களில் அவைகளில் தொடர்பேதுமின்றி தனித்திருந்தார் முற்றிலும் செயலே அற்றவராக சில சமயம் தோன்றிய போதும் அவர் சோம்பலாகவோ தூக்கமயக்கமாகவோ இருக்கவில்லை தமது சொந்த ஆன்மாவிலேயே அவர் கட்டுண்டிருந்தார் அமைதியான நிசப்தமான அசைவற்ற கடலைப் போல அவர் காணப்பட்டாலும் அவர் அளவிட முடியாத ஆழமானவர் எவரே அவரின் சொல்லில் அடங்கா பெருங்குணத்தை விவரிக்க விவரிக்கையிலும் அவர் ஆண்களை சகோதரர்கள் என்றும் பெண்களை சகோதரியாகவும் தாயாராகவும் கருதினார் எல்லோரும் அறிந்துள்ளபடி அவர் பரிபூர்ண தூய நிரந்தர புனித பிரம்மச்சாரியாவார் அவர்தம் கூட்டுறவால் நாம் பெரும் ஞானமானது மரணம் வரை நம்மிடம் திகழட்டும் அவர் தம் பாதங்களுக்கு எப்பொழுதும் முழுமையான பக்தியுடன் சேவை செய்வோம் அவரை அனைத்து ஜீவராசிகளிடமும் காண்போம் அவர் நாமத்தை எப்போதும் விரும்புவோம் ஹேமாத் பந்த் விலகிச் செல்வதாக தாமே கருதும் வேதாந்தத்தின் சில தலைப்புகளில் நீண்ட விளக்கவரை புரிந்த பின்னர் சாவடி ஊர்வலத்தை விவரிக்கச் செல்கிறார் சாவடி ஊர்வலம் பாபாவின் படுக்கையறை முன்னமேயே விவரிக்கப்பட்டது ஒரு நாள் அவர் மசூதியில் தூங்கினார் மறுநாள் சாவடியில் மசூதிக்கு அருகில் ஓரிரண்டு அறைகள் உள்ள கட்டிடத்தில் தூங்கினார் பாபா இவ்வாறு மாறி மாறி தூங்குவது மகாசமாதி அடையும் வரைக்கும் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடியார்கள் பாபாவுக்கு சாவடியிலேயே முறையான வழிபாடு செய்யத் தொடங்கினார்கள் சாவடிக்கு போகும் முறை வந்ததும் மக்கள் மசூதியை சூழ்ந்து கொள்வர் மண்டபத்தில் சில மணி நேரம் பஜனை செய்வர் அவர்களுக்கு பின்னால் துளசி பிருந்தாவனத்தின் மடதிசைக்கும் பாபாவின் முன்னாலும் உள்ள இடைப்பட்ட இடத்தில் ஒரு அழகிய ரதம் இருந்தது பஜனையில் விருப்பமுள்ள மக்கள் இருந்தார்கள் பஜனையில் விருப்பமுள்ள ஆண்களும் பெண்களும் உரிய நேரத்தில் வந்தனர் தங்கள் கைகளில் தால் சப்ளா கர்தால் மிருதங்கம் கஞ்சிரா கோல் முதலிய இன்னிசைக் கருவிகளை வைத்துக்கொண்டு பஜனை நடத்தினர் அங்குள்ள அடியவர்களையெல்லாம் ஈர்த்து இழுத்த காந்தம் சாய்பாபா ஆவார் புறத்தே உள்ள திணையில் சிலர் தங்கள் தீவட்டிகளை ஒழுங்குபடுத்தினார்கள் சிலர் பல்லக்கை அலங்கரித்தார்கள் சிலர் தங்கள் கைகளில் பிரம்பு குச்சியை வைத்துக்கொண்டு பாபாவுக்கு ஜெயகோஷம் செய்து கொண்டிருந்தனர் மூளையானது ஜோடனை துணிகளால் அலங்கரிக்கப்பட்டது மசூதியைச் சுற்றிலும் எரியும் விளக்குகளின் வரிசை தங்கள் ஒளியைச் சிந்தின ஷியாம் கர்ண என்ற பாபாவின் குதிரை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு வெளியே நின்று கொண்டிருந்தது பின்னர் தாத்யா பாட்டியில் சில ஆட்களுடன் பாபாவிடம் வந்து அவரை தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறார் தாத்யா வந்து தனது கைகளை பாபாவின் அக்குளில் கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் வரை பாபா அமைதியாக உட்கார்ந்திருப்பார் தாத்யா பாபாவை மாமா என்று அழைத்தார் உண்மையில் அவர்களது உறவு மிக மிக நெருக்கமானது தமது உடம்பில் பாபா வழக்கமான கப்பினியை அணிந்து சட்காவை சிறுதடியை தமது அக்குளில் வைத்துக்கொண்டு தமது சிலிமை புகைப்பிடிக்கும் மண்குழாயை புகையிலை இவற்றோடு ஒரு துணியை தோளில் போட்டுக்கொண்டு கிளம்ப ஆயத்தமாகிறார் பின்னர் சாத்யா பொன்னால் எம்பிராய்டரி வேலை செய்யப்பட்ட ஒரு அழகிய சால்வையை அவர் மீது அணிவித்தார் இதன் பின் பாபா பின்னால் இருக்கும் விறகு கட்டைகளை தமது வலது கால் கட்டை வரலால் சிறிது பின்னுக்கு இழுத்து வலது கையால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை அணைத்துவிட்டு சாவடிக்கு புறப்படுகிறார் டாஷே தம்பட்டம் பேண்டு சங்குகள் மிருதங்கம் முதலிய எல்லாவிதமான இசைக்கருவிகளும் தங்கள் விதவிதமான ஒலியை எழுப்புகின்றன வான வேடிக்கைகள் மாறுபாடான வெவ்வேறு வகையான வர்ணஜால காட்சிகளை காட்டுகின்றன வீணை மிருதங்கத்துடன் இணைந்து ஆண்களும் பெண்களும் பஜனை செய்து கொண்டு பாபாவின் பெயரை பாடிக்கொண்டு நடக்க துவங்குகிறார்கள் சாய் கணேசா சரணம் சரணம் சாயிஸ்கரணம் சாய் பாபா சரணம் சிலர் மகிழ்ச்சியால் நடனமாடினார்கள் சிலர் பல வகையான கொடிகளையும் கம்புகளையும் எடுத்துக்கொண்டு செல்கின்றனர் மசூதியின் படிகளுக்கு பாபா வந்ததும் பல்தார்கள் பாபாவுக்கு கட்டியம் கூறினர் பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் சாமரம் பிடித்து கொண்டிருப்பவர்களும் விசிறுபவர்களும் நின்று கொண்டிருந்தார்கள் அடியவர்களின் கைகளால் தாங்கப்பட்டு பாபா நடந்து வரும் வழியில் துணி மடிப்புகள் விரிக்கப்பட்டிருந்தன தாத்யா பாட்டீல் அவரது இடது கையையும் மகல்சாபதி வலது கையையும் பாபு சாஹேப் ஜோக் அவர் தலைமீது குடையையும் பிடித்திருந்தனர் இவ்விதமாக பாபா சாவடிக்கு நடந்து செல்கிறார் முழுமையும் அலங்கரிக்கப்பட்ட ஷாம் கர்ணா என்ற சிவப்பு குதிரை வழிவகுத்து கொண்டு சென்றது அதன் பின் பல்லக்கு தூக்கிகள் ஏவலாட்கள் இசை பாடுவோர் மற்றும் அடியவர்கள் கும்பலும் வந்தனர் ஹரிநாமமும் சாய்நாமமும் இசையுடன் இணைந்து குரலொளி வானை பிளந்தது இவ்விதமாகவே ஊர்வலம் வீதி முனையை அடைந்தது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவரும் மிக்க மகிழ்ச்சியடைந்து கழிப்புடன் காணப்பட்டார்கள் இந்த முனைக்கு வந்ததும் பாபா சாவடியை நோக்கி நின்று கொண்டார் ஏதோ ஒரு விசித்திரமான ஒளியுடன் அவர் பிரகாசித்தார் அதிகாலையைப் போன்றோ உதயசூரியனின் பிரபையைப் போன்றோ அவர் முகம் சுடரொளி வீசியது ஒருமுகப்பட்ட மனதுடன் பாபா அங்கு யாரையோ கூப்பிடுவோர் போல வடக்கு திக்கை நோக்கி நிற்கிறார் எல்லா இசைக்கருவிகளும் ஒலித்து போது பாபா தமது வலது கையை மேலும் கீழும் சிறிது நேரம் அசைக்கிறார் இந்த நேரம் காக்கா சாஹேப் தீட்சித் குலால் என்ற சிகப்பு பொடியுடன் கலந்த மலர்களைக் கொண்ட வெள்ளித்தட்டுடன் முன்னே வந்து அவைகளை பாபாவின் திருமேனியில் அடிக்கடி தூவினார் இத்தருணத்தில் இன்னிசை கருவிகள் மிகச்சிறப்பாக ஒலித்தன பாபாவின் முகம் நிலையுறுதியான அதிகரிக்கப்பட்ட காந்தியுடனும் அழகுடனும் கதிரை உமிழ்ந்தது எல்லா மக்களும் இஜோதியை தங்கள் மன நிறைவு கொள்ளும் வரை பருகுகிறார்கள் இந்த நிகழ்ச்சிகளின் காட்சியையும் உயர்வான கீர்த்தியையும் விவரிக்க வார்த்தைகள் தவறிவிடுகின்றன சில சமயங்களில் மகள்சாபதி ஏதோ ஒரு ஆவேசம் பிடித்தவர் போல ஆடுகிறார் ஆனால் பாபாவின் ஏகாகிரக சித்தம் கவனம் சிறிதளவும் கலைக்கப்படாதது கண்டு அனைவரும் அதிசயத்தனர் தமது கையில் விளக்குடன் தாத்தியா பாட்டீல் பாபாவின் இடப்புறத்திலும் பகத் மகல்சாபதி வலப்புறத்திலும் பாபாவின் ஆடையின் நுனியை பிடித்து கொண்டு வருகிறார்கள் எத்தகைய சுந்தர ஊர்வலம் எத்தகைய பக்தியின் பாங்குகள் இதைக் காண ஆண்களும் பெண்களும் ஏழை பணக்காரர்களும் அங்கு ஒன்றாக திரண்டுள்ளனர் பாபா மிக மெதுவாகவே நடக்கிறார் பக்தர்கள் இருமரங்கிலும் அன்புடனும் பக்தியுடனும் தொடர்கிறார்கள் அவ்விடத்து வளிமண்டலம் முழுவதும் மகிழ்ச்சி ஊடுருவி பறந்து ஊர்வலம் சாவடியை அடைகிறது அக்காட்சியும் அந்த நாட்களும் சென்றுவிட்டன ஒருவரும் அவைகளை இப்போதோ எதிர்காலத்திலோ பார்க்க முடியாது எனினும் அக்காட்சியையும் தோற்றத்தையும் நினைவுகூர்ந்தும் மனக்கண் முன் கொணர்ந்தும் நமது உள்ளங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் கொணரலாம் சாவடியும் நல்ல வெண்மையான கூரை கண்ணாடிகள் பல்வேறு வித விளக்குகள் இவைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அதை அடைந்ததும் தாத்தியா முன்னால் சென்று ஒரு ஆசனத்தை விரித்து ஒரு திண்டை வைத்துவிட்டு பாபாவை அங்கு அமரச் செய்து நல்ல கோட்டையும் அணிவிக்கிறார் பின்னர் அடியவர்கள் அவரை பல்வேறு விதங்களில் வழிபடுகின்றனர் இறகுகளுடன் கூடிய கிரீடத்தை அவருக்குச் சூட்டுகிறார்கள் அவர் கழுத்தைச் சுற்றி பூமாலைகளையும் அணிமணி பூண் மாலைகளையும் அணிவித்து நறுமணம் கமழும் நேர்கோடுகளையும் ஒரு புள்ளியையும் வைணவ அடியார்களைப் போன்று இட்டு அவர்கள் அவரை உள்ளம் நிறைவடையும் வரை நீண்ட நேரம் கூர்ந்து பார்க்கிறார்கள் தலை அணியை அடிக்கடி மாற்றுகின்றனர் அவர் தூக்கி எறிந்து என்று பயந்து அவர்கள் தலையிலிருந்து எடுத்து மேலே சிறிது தூக்கி பிடிக்கிறார்கள் அவர்கள் உள்ளங்களையெல்லாம் பாபா அறிகிறார் அடக்க ஒடுக்கமுடனும் தடை செய்யாமலும் அவர்கள் இஷ்டங்களுக்கெல்லாம் பாபா சாதுவாக கேட்படுகிறார் இந்த அலங்காரங்களுடன் அவர் வியக்கத்தக்க அழகுடன் திகழ்கிறார் நானா சாஹேப் நிமோன்கர் கம்பை சுற்றி செய்யப்பட்டுள்ள அழகான குஞ்சரங்களுடன் கூடிய குடையை மேலே பிடிக்கிறார் பாபு சாஹேப் ஜோக் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் பாபாவின் பாதங்களை கழுவுகிறார் அர்க்யமும் பூஜையும் உரிய சம்பிரதாயங்களுடன் செய்துவிட்டு அவர் கைகளில் சந்தனம் பூசி தாம்பூலம் அளிக்கிறார் பாபா தமது ஆசனத்தில் அமரும்போது தாத்தியாவும் மற்றவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர் பாதங்களில் வீழ்ந்து பணிகிறார்கள் பாபா மேல் சாய்ந்து கொண்டு இருக்கையிலும் அமரும்போது இருமருங்கும் உள்ள அடியவர்கள் சாமரமும் விசிறியும் வீசுகிறார்கள் பின்னர் ஷாமா சிலிம் புகைப்பிடிக்கும் மட்குழாயை தயார் செய்து அதை தாத்தியா பாட்டியின் கையில் கொடுக்க அவர் அதை தமது சுவாசத்தால் ஒருமுறை உறிஞ்சிய பின்னர் பாபாவிடம் கொடுக்கிறார் பாபா புகைத்த பின்னர் பகத் மகல்சாபதியிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் சுற்றி எல்லோரிடமும் வழங்கப்படும் ஜடமான சிலிம் புரிதமாக்கப்பட்டது அது பலவித தண்டனைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்பட வேண்டியிருக்கிறது குயவர்களால் அது மிதியுண்டும் திறந்த வெயிலில் காய வைக்கப்பட்டும் நெருப்பில் சுடப்பட்டும் இருப்பினும் அது பாபாவின் கைகளில் படுவதற்கும் அவரின் முத்தத்தை பெறுவதற்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறது இதன் பின்னர் விழா முடிவடைந்து பூமாலையை பாபாவின் கழுத்தில் அடியவர்கள் இடுகிறார்கள் செண்டும் அழிக்கிறார்கள் உணர்வு வசமுறா நடுநிலைமையின் அவாவின்மையின் அவதாரமாகிய பாபா அட்டிகை அணிமணிகள் பூமாலைகள் மற்றும் பல அலங்காரங்கள் இவைகளை பற்றியெல்லாம் எல்லளவும் கவலைப்படுவதில்லை ஆனால் தம் அடியவர்களிடம் உள்ள உண்மையான அன்பின் காரணமாக அவரவர்கள் தாங்கள் விரும்பிய வழிகளை கையாண்டு மகிழ்வடைய அனுமதிக்கிறார் முடிவாக இன்னிசை கருவிகள் தங்கள் புனித ராகங்களை ஒலித்து கொண்டிருக்க பாபு சாஹேப் ஜோக் எல்லா சம்பிரதாயங்களுடனும் ஆரத்தி காண்பிக்கிறார் இந்த ஆரத்தியை முடிவுற்றதும் அடியவர்கள் ஒவ்வொருவராக வணங்கி விடைபெற்றுக்கொண்டு வீடுகளுக்குத் கொண்டு வீடுகளுக்கு திரும்புகிறார்கள் தாத்தியா பாட்டில் அவருக்கு சிலிம் பன்னீர் அத்தர் ஷென்ட் இவைகளை அளித்துவிட்டு புறப்படுவதற்கு எழும்போது பாபா அவரிடம் அன்பு ததும்ப என்னை பார்த்துக்கொள் வேண்டுமானால் போ இரவில் சில சமயங்களில் வந்து என்னை விசாரித்துக்கொள் என்று கூறுகிறார் சரி என விடையளித்துவிட்டு காத்தியா பாட்டியில் சாவடியை விட்டு வீட்டுக்குச் செல்கிறார் பின்னர் பாபா தாமே படுக்கையை தயாரித்து கொள்கிறார் ஒன்றின் மேல் ஒன்றாக ஐம்பது அறுபது வெள்ளை துண்டுகளை விரித்து படுக்கையை தயார் செய்து கொண்டு இழைப்பாறச் செல்கிறார் வாசகர்கள் ஒவ்வொரு நாளும் படுக்க புகுமுன் சாய்பாபாவையும் அவரது சாவடி ஊர்வலத்தையும் நினைவு கூறும்படியான வேண்டுகோளுடன் இந்த அத்தியாயத்தை முடித்து நாமும் இளைப்பார்வோமாக ஸ்ரீ சாயைப் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்